நெக்குந்தி ஊராட்சியில் தூய நெஞ்சக் கல்லூரி மற்றும் வனச்சரகம் சார்பாக ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா. திருப்பத்தூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் சீனிராஜ் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி தாலுகா நெக்குந்தி ஊராட்சி காமராஜர் கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையில் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணியளவில் திருப்பத்தூர் தூய நெஞ்சக் கல்லூரி Y S R youth for social responsibility மற்றும் ஆம்பூர் வனச்சரகம் இணைந்து ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா தூய நெஞ்சக் கல்லூரி துணைத் தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வேளாண்மை இணை இயக்குநர் சீனிராஜ், ஆம்பூர் வன அலுவலர் பாபு, வனவர் பாலகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியாமூர்த்தி முன்னிலையில் எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஆயிரம் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். உடன் ஊர்கவுண்டர் ரேணு, துணைத் தலைவர் சங்கரபாண்டியன், வார்டு உறுப்பினர்கள் வினோத், பாரதி, திருமூர்த்தி, ஊராட்சி செயலாளர் பன்னீர், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
ஏன் என்ன இந்த செடி தானே நான் எடுத்துற வேணாம். செடி எத்தனை செடிண்ணா இதை ஆன் பண்ணிவிடு. ஆளை காணும்னு சொல்லிட்டு போடலாம்.
சவுண்டு போடாத.
என் தங்கச்சி.
சவுண்ட் என்ன பண்ண?
ம்.
ஏ கை குடு. எங்க சனி அண்ணா ஏதாச்சும் மண்ணு வர.
இராது அது.
ஏ செருப்பு.